ஐயா, எங்க குல தெய்வம், எங்க அப்பா எங்க அம்மா அந்த தேவடியா தேவடியா பையன் இருந்தா நான் அங்க வந்து இருந்துட்டோம்.
ஓ இருந்தா ஐயா, உங்களை காணும்படியாக மகனாருக்கு கூடிய கம்ச பூபதி வந்திருக்கிறார்.
நீ ரெண்டாவது வந்து அட்ரஸ் கேட்டு நான் சொல்லவே மாட்டேன்.
சாமி மன்னவா
வேற
சொல்றேன், பாட்டு ஒண்ணு பாடி.
நல்ல பாட்டு பாடு.
ஐயா, உங்களை காணும்படியாக மகனாருக்கு முன்னாடி கம்ச பூபதி வந்திருக்கிறார்.
ஐயோ வந்துட்டானா?
ஐயோ, ஏங்க
வந்துட்டான். அவன் குரல் புரிஞ்சுது வந்துட்டானா? ஏய்
ஐயா,
ஏங்க ஏது பண்ணுவானோ?
என்ன பண்ணுவானோ?
எங்க இருக்கிறாங்க?
ஓ மதமா மார்கழி மாசம் நேரமா ராத்திரி நேரம் பகலில பணிய பாரடி அடிய அடிய கை காலம் முளைச்சி போச்சுடி வீரமா பேசிடலாமா வெக்கம் கட்டு வந்துடலாமா வீரமா பேசிடலாமா.
எங்க இருக்கிறாங்க?
உள்ள அம்மா அப்பா விளையாட்டு நடத்துது.
சென்று பார்த்து வருகிறேன்.
போய் வாரி தாத்தா
ஐயோ
ஐயோ நாய் முடிக்கிட்டு வர்றவள வர்றாங்களே.
ஐயோ ஏய் ஏ வந்துட்டாண்டி
சரி அக்கா.
ஏங்க
வந்துட்டாண்டி, என்ன பண்ண போறோம்?
எங்க யாருங்க?
அது உங்க குரலை கேட்ட உடனே அம்மா பாசமா புள்ள வந்துடுதுங்க. ரெண்டு பக்கமும் புடுங்கிட்டு வருது. ஏய்யா மவன் தானே கூப்பிடுறான், ஏன் வர்ற?
ஐயோ ஐயோ, அவன் குரலை கேட்டாவே எனக்கு நடுங்குதுடா.
ஐயோ ஒன்னும் தடை பெருக்க வேணாம் போ.
அப்பா உட்காருங்க.
மகனே
அப்படியே
உன்னை நான் உட்கார சொன்னேன்.
ஏய் அப்பா அப்பா அப்பா
நீ தானே உட்கார
யாரா அப்பா?
அப்பா
யாரா அப்பா? ஆடுறவங்க உக்காவு. உன்னை உட்கார சொன்னா உன்னை உட்கார சொல்லி எந்த கம்மி அடிக்கணும்.
ஐயோ, நீ தானே சொன்ன
உட்காரான்னு சொல்றேன்.
நீ தானே வாடா போறாங்க.
என்ன புள்ளு
ஏன்டா
என்ன பண்ணுவானோ?
சூத்திர அடிக்க
ஓ
ஏண்டா
ஆளை பார்த்தாரியா? ஆளை பார்த்து அடிக்கிறான் என் தாள.
எதையும் அடிச்சு போறான்.
உன்னை எவனை கிட்ட வந்த?
ஐயோ
உன்னை எவனா நிக்க
ஐயோ, ஏண்டா உட்கார சொன்னா அடிக்கிறான், நிக்க சொன்னா அடிக்கிறான்.
உன்னை நான் உட்கார சொன்னேன். உன்னை உட்கார சொல்லி எதை கம்மி அடிக்க வந்தேன்?
உள்ளன்னா இதெல்லாம்
வாடா போடா
ஐயோ உட்காரலாம்.
உக்கார்றானாக்கா. அப்பா
மகனே
எங்க அப்பா உன் பாதா வந்தானா?
அப்பா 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 உங்களுடைய பாதாளம் கோட்டான் கோடி வணக்கம்.
வா. பயமா இருக்கிறா பண்ண பார்த்தாலே.
இப்ப எல்லாம் கேட்டுங்க. இவனை நான் ஏந்திருக்க சொன்னா, இவனை ஏந்திருக்க சொன்னா உட்கார் சொன்னா
ஐயோ,
போட்டு
என்னடா, முன்னால போனா கடிக்கிறான், பின்னால போனா
அப்ப உன் புள்ள கழுதியா இல்ல நாயா இல்லையா?
அண்ணா கிருஷ்ணன் நானு
அப்ப முன்னால போனா கடிக்குதுன்னா நாயா,
அப்ப அவனே சொல்லட்டும்.
முன்னால போனா உதைக்குதுன்னா நீ கழுதியா?
ஏய், நம்ம வேலை பண்றான், இவன் வேற போட்டு கொடுக்குறான்.
கை
ஓட்டு கொடுத்தா வண்டி வாங்கிட்டாரு அவர் தானே.
அம்மா
ஏய், பையன் வந்துருக்கா
அம்மா ஏறி வேலைக்கு போயிருக்காங்க.
எங்க நீ பாத்துட்டியா?
நீ?
நீ அப்படியே அனுப்பிச்சு வந்தேனா?
பார்த்துட்டேன். அஞ்சு விட்டான்.
என் பையன் பாரு, உன்ன மாதிரி இல்லை, என்ன அம்மாவை தான் பிடிக்கும் என் பையனுக்கு.
ஓஹோ அம்மா
மகனே,
உன்னை எந்த கண்ணாடி போக சொன்னான்? அடி தேடியா
டேய் அம்மாடா, நானு உட்காரத்துக்கு பையனடா, அம்மாடா சிம்மாசனம் அம்மாவது.
உன்னை எவன் பேசிட்டு சொன்னான்?
மேல வளைக்கிற பாட்டப்பா உடச்சுக்கோ.
இப்ப நான் ஏந்திரி சொன்ன உடனே அடி தேடியா
ஏய் அம்மாடா, இப்படிலாம் பண்ணக்கூடாது, எல்லாம் சிரிக்கிறாங்க பாருடா.
யாரு அம்மா? யாரு அம்மா? அடி ஓட்டி போட்டு விடி விடியதா.
அவங்க அம்மாடா நானு.
யாரு அம்மா?
ஓட்டாடா, ஓட்டாடா, ஓட்டாடா.
எங்க போய் எந்த முடியும் அந்த வேலை?
உங்க அம்மா, உங்க அம்மா
எங்க
அது அவரு கிடையாது,
மோத்தா.
ஏ, உங்க ஆத்தான்னு சொல்றான்.
அவரு கிடையாது.
ஏன்டா இப்படி?
எங்க போய் பண்ண அந்த மாதிரி வேலை?
அவரு வந்தா அவன் தான்.
அது உங்க அம்மா.
தாய் உன்னை இப்ப ஏந்திரி சொன்னா
ரெண்டு பேத்துமே.
டேய் என்னடா பண்ண நானு?
எங்க வாடா போடான்ற
டேய் அம்மாடா, டேய் டேய்
அவன் சாத்தி எடுத்தானே, சூத்துல அடித்தானே.
அதான் நான் போய் பார்த்துட்டே ஒயர் பார்த்துட்டு திருப்பி அதுக்கப்புறம் இங்கே போய் பண்ணணும்.
உக்காரு. அது ஒண்ணு போட்டு உன்னை நான் உட்கார சொன்னேன். உன்னை உட்கார சொன்னா உன்னை உட்கார சொல்லி
என்னதான் பண்ண நானு?
அப்ப என்ன படுக்க சொல்றியா? உக்கார வேணாம்னா அப்ப படுக்க சொல்ற.
ஏந்திச்சு நிக்க சொன்னான்.
விளக்கமா சொல்லியா?
இப்ப இவளை நிக்க சொல்லி அந்த தேடி போய் சொன்னான்.
டேய்
உன்னை எப்படி உட்கார சொன்னான்?
டேய் இதெல்லாம் சொன்னன்ற
என் புள்ளதான்.
அம்மா
மகனே.
அப்ப எப்படி அம்மா யாரோ உன்னுடைய வாதாரம் வந்த கமலலைக்கு மகனா விளங்கி வரும் கம்ச கோட்டான கோடி வணக்கம்.
மகனே, என் மகனே வாழ்குவாய் மகராசனாகவே, என் மகனே வாழ்குவாய் மகராசனாகவே, நீ வாழ்க வாழ்கவே பல்லாண்டு காலமாய்.
ஏடா
நம்ம தான் போகணும்.
மகனே, என் பாதத்திலே பிறந்த நாளே சுகம் பெற்று வாழ்ந்து எழுந்துரு.
நீ நல்லா இருந்தோன்னா நான் நல்லா இருப்பேனா? ஆடி கொஞ்சம் போட்டு நான் மல்லியத்துல கொஞ்சம் போட்டு நான் விடி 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 போகணும்.
ஏய் அம்மாடா,
நீ நல்லா இருந்தோன்னா
பார்த்தே இல்லையா?
நீ நல்லா இருந்தோன்னா நல்லா இருப்பேனா?
ஏ கம்சா, நீ போனீங்கன்னா ஒப்பம் கோச்சுக்கோண்டா,
அதான் நான் பொண்ணு போடுவானுங்க.
எதுக்கு போய்க்கிறான்?
நான் விடிய விடிய போவேன்.
5 வயது மங்கை முதல் 60 வயது கேள்வி வரை எனக்கு கணக்கு இல்லை.
அது சரி.
எம்மா மினுக்கிறா பத்தியா? இவளை பார்த்தா எங்க அம்மா மாதிரியா தெரியுது, என் பொண்டாட்டி மாதிரியா தெரியுது பார்த்தா.
அட படுபாவி, வாய் கண்ணை அவிச்சிட போறான். அம்மா நான் பெத்த தாயிடா.
இவன் நல்லா இருந்தோன்னா நான் நல்லா இருந்து போறேனா?
அது இல்ல,
இவன் என்னை எப்படி நல்லா இருந்து சொல்லுவா?
எல்லாத்தையும் பொண்டாட்டியாவே நினைக்கிறான்.
இல்லை, அங்கே காட்டுல
எப்படி நல்லா இருந்து
ஏய், என் புள்ளையாச்சல நீ.
யாரை பார்த்தாலும்
நல்லா இருந்து சொல்லுவா நீ?
இல்ல இல்ல, நீ நல்லா இருக்காத, எப்படின்னா இருடா போடா.
ஏனுங்க இப்போ நம்ம மூணு பேர் தான் ஆட்டம்
அப்ப நீ குடிச்சாரா போடணும், நான் குடிச்சாரா போடணும்.
இல்ல இல்ல, நல்லா இருடா.
6 பேர் தான்
நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருந்தேன்.
நல்லா போடா.
இல்லையா?
யாரா அது போடுனது?
நீ நல்லா இருந்தாங்க நான் நல்லா இருக்கணும்.
ஏடா அந்த ஆட்டம் இருக்காரு பாருங்க.
இவன் குடிசாரா போடணும், நான் குடிசாரா போடணும். அடி தேடியா
டேய், நல்லா இருடா நீ.
சவுண்டு வந்து அந்த முள்ள அந்த முள்ள தான் சவுண்டு வந்தது.
யா, நீ நல்லா இருந்தா நான்
டேய், சரி எப்படின்னா
இவன் என்ன மினு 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 மினுக்கிற பத்தியா? வயசானவன் பேரையா தெரிஞ்சுக்கல பார்த்தா எனக்கு தேடியா உங்களுக்கு இந்த வயசுல
டேய், அம்மா.
அப்பா கோச்சுக்காங்கடா தம்பி, அங்க கைய வைக்காதடா.
அவன் எங்க காணாம தேடியா பையன்?
ஐயோ, நான் வாயை
அவரு ஏன் வேலைக்கு போனாரு.
ஏன் பையன் கூப்பிடுறான் வாங்க.
ஏ வராண்டா, ஏ வயசான காலம்டா, வராண்டா.
யாரா எப்படியா பையன் வயசான காலத்துல இந்த மாதிரி கொண்டாடி வைக்கணும் சொன்ன
ஏண்டா அவன் இளமை என்ன கஷ்டம், நம்ம குடும்பத்துல என்ன கஷ்டம், என்ன பஞ்சமா பட்டினியா?
சாப்பிட எங்கே இருக்கு சாப்பிட எடுத்துக்கலாம்.
கைய வர கைய நீட்டி பேசுறாங்களா?
அப்படியே கூட இருக்குதுங்க. ஒரு கல்யாணம் பண்ற புள்ள வீட்டுல இருக்கக்குள்ள எந்த நேரமும் உள்ள கிச்சு கிச்சு கிச்சு
டேய், யாரு அவன்?
எல்லா நேரமும் எலியும் பூனை சண்டை போட்டுக்கிற மாதிரி
உண்மையிலேயா
ஏண்டா
தான்.
அந்த தேவடியா பையன் கம்னு இருந்தாலும் இந்த தேவடியா கம்னு இருப்பாரு.
கைது கைது
நான் தான் கம்முன்னு ஒப்புக்கார விடுமா?
ஒப்பனை போய் காய் பிடிக்கணும்.
வாடுற அறம் கோயில் உன் பொண்டாட்டி போட்டு தாய்.
என்ன என்ன எனக்கு ஏண்டா இன்னைக்கு சூழ்நிலை எனக்கு எதிர்ப்பாவே இருக்குதுடா இன்னைக்கு.
இதெல்லாம்
எப்பா என் ஆடு அறங்கோயில் உன் பொண்ணு.
எப்பா எப்பா மகனே,
எனக்கு எத்தனை வயசு? எனக்கு எத்தனை வயசுடா?
ஏ வாலிப மறுபடியும் 20 வயசு.
எனக்கு 20 வயசு.
ஆமா,
உனக்கு எத்தனை வயசு?
எனக்கு 60 60.
60. ஆடுறான் ஓயாளி உன் பொண்டாட்டி பொண்ணு அந்த ஆயா கோயிச்சுக்கிறாங்களா? எனக்கு 20 வயசு. இந்த வக்கால வயசுக்கு 60 வயசு.
இல்ல
60 வயசு இல்ல, எனக்கு 20 வயசு.
அதே நாங்க அங்கதான் அங்க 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 அங்க
தக்க தடி வருவோம். இப்ப இந்த முடி எனக்கு குடு.
முடியா
கூடு.
எங்க இல்ல அங்கதான்.
முடியா
பின்னா
ஏங்க இப்பவே அடிக்கிறான் முடிய கொடுத்துட்டா
ஏங்க
ஐயோ
அவன் என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோ.
ஏது ஆச்சு?
டைமிங் சொல்றான். அப்புறம் ஏன்
வாங்க போறோம்.
இல்லையா?
மணியாங்கள்
அட ஏன்
மகனே,
ஒரு
என் சுதனே,
டைமிங் அவரு டைமிங் பார்க்க அவன் காப்பி போட்டு வந்து அவன் வேஷம் விட்டுல பேப்ப விட்றான்றான்ல.
என் மகனே.
அவன் கிட்ட ஒரு பொண்ணு
எப்பா, இந்த நாடு இருக்க வடமதுராபுரி பெரிய மலை மாதிரி இது. நீ ஒரு அனுபவம் பார்த்தா, அதாவது உனக்கு வயசெல்லாம் இருக்குது, அனுபவம் பார்த்தாத அரசாட்சி செய்யக்கூடிய அனுபவம் இல்ல.
வயசு பத்தாது.
அதனால
ஒரு பிள்ளையாகப்பட்டவன் தக்க தடி வரும் நானாக அந்த நாட்டை அந்த பிள்ளைகிட்ட ஒப்படைச்சாக அவன் வச்சுன்னு இருக்கிறான், அவன் குட்டிச்சாரா வித்து குடிக்கிறான், சூதாட்டம் ஆடுறான், எதையே செய்யறான், பிள்ளைகிட்ட ஒப்படைக்கணும். உனக்கு என்னடா அப்புறம்?
ஏங்க ஏங்க ஒரே சொல்.
சிரசில் மாகுடம் பூண்டு அரசாள திறமையே மகனே, என் சுதனே. என் மகனே. எப்பா, இந்த நாடு இருக்க, இந்த நாட்டை ஆளக்கூடிய பக்குவம் இன்னும் உனக்கு வரல.
ஆ
அதாவது சின்ன பிள்ளைத்தனமா உன் ஆசை மனசுல என்னென்ன தோணுதோ அத்தனையும் நீ செஞ்சுட்டு இருக்க.
ஆ ஆ ஆ
இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி ஒரு பக்குவம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம்
ஆ ஆ
இத போல எவன் ஒருத்தன் சொத்தை பங்கு பிரிக்க கொடுக்காத இருக்கானோ பூரா பேரு அடிக்கிற அடி ஆசீர்வாதத்துல கிடக்கான்.
நானு
உளுந்து போயிட்டல மரியாதையா கொடுத்துட்டு கூட போய்
ஏன்டா ஏன்டா போட்டு கொடுக்குறான் அவனுக்கு
இல்ல
இல்ல
தலைமை.
இப்ப நான் நியாயமான கேட்ட முடி கூடியப்பா, இந்த முடி இப்ப நான் ஆள போறேன், எனக்கு 20 வயசாகி போச்சு அப்படின்னு நானே கேட்டேன்.
இல்ல இல்ல அவன் ஏதாவது மயிர் வியாபாரம் பண்ணுவான், முடிய கொடுத்தா.
உன்னை நான் நியாயமா எப்பா முடி வரணும்னு கேட்டேன்.
குடு. ஐயோ,
குடியா.
அட எட்டி ஓதை தீதம் ஈனே
சரி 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 இந்த பாட்டு அம்மா.
10 வீதம் இருந்தாலும் மரியாதை கொடுத்தாங்க. 10 வீதம் 8 வீதம் மரியாதை கொடுத்து இதுக்கடா எட்டி உதைக்கிறதுக்கு ஒண்ணு புள்ளையா பெத்து வளர்த்து தீ கிடக்காது, எறும்பு கிடைக்காது வந்து ஏண்டா
என்ன தத்துவம் ஐயோ, இனிமேல் இவன்கிட்ட பேச்சு அப்படி அட எந்த முடிய பண்ண கொட்டடா, அட எந்த முடிய பண்ண கொட்டடா, கண்டிப்பா நிலையார் வரடா,
அடிச்சு கொடுக்குறேன்.
தம்பி எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
வாரிக்கிட்டு போதுடா.
சம்காரம் எடுக்கிற மாதிரியா இருக்குது.
நாய் சம்காரம், நாய் சம்காரம். என்னுடைய சரசிலாயான பிறகு இது எவ்வளவு ராஜ அம்சமாக எப்படி இருக்கிறது.
ஆமா, என்னங்க
இப்பதான் இந்த முடிக்கு தகுந்த ஆளு.
என்னங்க கம்சனுடைய முடி இது.
யாருடைய முடி?
ஆமா
உக்கிரஜான முடி,
உக்கிரசான முடி.
ஆமாண்டா,
கம்சன் கால் அடி
இதுக்கு மேல அவன் முடித்தான்டா.
உக்கிரஜான முடி, கம்சன் கால் அடி. உக்கிரஜான முடி, கம்சன் கால் அடி.
முடி.
அந்த சரி ஓட்டான். இந்த செவியாக இருக்கிறான்.
ஏய்
ஏய் ஏய் ஏ
அம்மா,
என்னடா
பதமா சமாளிச்சுட்டு வாடி.
மம்மி, அம்மா,
என்னடா
தம்பி உக்கரசேனா, உம்மாக்காரிகிட்ட இருந்த புடுங்கத்தை நான் சொல்றேன்.
என்னடா
ரெண்டு வாலி புழு வச்சிருக்காங்க.
எங்க இருக்குது?
பந்து பந்து ரெண்டையும் பிடிங்க.
அம்மா, என் ஆசை அம்மா, என்னை 10 மாதம் 300 நாள் சுமந்து பெத்த என் தாயே,
என்னடா என்னடா அப்படிதான் உன்னை பெத்த.
எங்க அம்மா அந்த 10 மாதம் 300 நாள் சுமந்ததெல்லாம் நீ பெருது கிடையாது.
சரி.
இந்த பிள்ளையாகப்பட்டவன் இந்த கர்ப்ப காலத்திலே நான் கருவாகி உருவாகி அந்த ஏணி மையாகி நான் பிறப்பு நோக்கி பிறக்கும் வயது அந்த ஒரு நிமிஷ நேரம் என் தாயாகப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ பட்டம் கவிழ்ந்து இருக்கிறது.
ஆ
தோல் நடுங்க தோல் நடுங்க அங்கே வதக்க என்னை என்றெடுத்து நல்ல முறையோடு எனக்கு முக்கிய செஞ்சு மகனை காசிபதி கண்ணகில் தொட்டிலிட்டு தாளாட்டி சீராட்டி சோறுவிட்டு எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தா என் தாயா ஆடி ஓட்டு போட்டு.
ஆமா. டேய், டேய், டேய்.
ரெண்டு பேரும் முடிக்கிட்டோம்.
இந்த வடமதுராபுரிக்கு இப்ப நானே ஆட்சி புரிந்து வருகிறேன்.
என்னங்க?
அப்படி இருந்தாலும் தம்பி, என்னுடைய தந்தையாகப்பட்டவன் இந்த சோழி சொங்கமர் இவர்களை எல்லாரையும் அவர்களுக்கு திறந்தோறும் அதாவது அன்னதானங்களை வாரி வாரி கொடுப்பது வழக்கம்.
ஓ கொடுப்பது வழக்கம்.
அதனால இப்ப நம்ம புதுசா ஆட்சியில் அமர்ந்திருக்கிறோம். அதனால சென்று சோழி சொங்கமர் ஆராய கண்டுபிடி வழிபாடுகள் எவன் ஒரு பையன் இருந்தாலும் இப்போது புது அரசர் வந்திருக்கிறார், அதை விட வேணும் என்றவர்களுக்கு வாரி வாரி தருகிறார் அப்படின்னு கூட்டுவான்.
சரி, வந்திருக்கிறோம். சரிங்க. நல்ல நேரத்தில் என் நாட்டுக்கு மன்னனா இருக்க முடியாது.
ஆமா
இதோ நாச்சியார்பேட்டை பேட்டு மதுராவில இருந்து பிறந்து வளர்ந்து பேருடன் புகழுடன் வாழ்ந்து சில பிள்ளைகளை பெற்று பேர பிள்ளைகளை சம்பாதித்த ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அண்ணா அவர்கள், காலம் சென்ற ஐயா அவர்கள், அவர் செத்த இடத்திலே செங்கேணி பூக்க வேண்டும், மாண்ட இடத்திலே மல்லிகைப்பூ பூக்க வேண்டும் என்று அவர் பிள்ளையா இருக்கக்கூடிய
சாபம் கொடுக்குறாரு.
பூரா சாபம் கொடு, பூரா சாபத்தையும் வாங்கி மூட்டை கட்டுறேன்.
முன்னாள் மன்னிக்கவும், முன்னாள் நாராயண சுவாமி ஐயா அவர்கள், அவர் செத்த இடத்திலே எங்கே பூக்க வேண்டும், மாண்ட இடத்திலே மல்லிகை பூ பூக்க வேண்டும் அப்படி என்று அவர் பிள்ளை ஏழு மலர் சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் கொடுக்கப்பட்ட ரூபாய் 100 100 100 லட்சம் பாவித்து ஒன்று ஒடுக்கு 1 லட்சம் உண்டான அம்மனை
ஏய்
குட்டி கவ்வாடிகளை எல்லாம் கழித்து வாட்டு விட்டான். அப்படி இருந்தாலும் என்னுடைய ஆட்சியில
ஏய் அதுலடா
சரிங்க.
இருக்கிறது 4 பேருக்கு 4 பேரும் பேசிக்கிட்டா.
பார்த்து
அப்படி இருந்தாலும் என்னுடைய ஆட்சியில நான் முத
ஒண்ணு இல்ல, ஒண்ணு.
நான் நீதி வழியாக சென்றால் கம்ம ஜாதி யாருமே இருக்கக்கூடாது.
என்ன சரிதான்.
அதனால இப்ப என்னுடைய ஆட்சியில நான் என்ன செய்ய போகிறேன்?
அவர் வச்சா
20 வயசு குமரியை கொண்டு வந்து 60 வயசு கிழவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
சரிதான்.
அடிக்கத்த
அதனால் 20 வயசு குமரி கொண்டு வந்து 60 வயசு கிழவனுக்கு செய்ய வேண்டும்.
எப்படி 60 வயசு கிழவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும். அப்படி ஒருவேளை 60 வயசாகி ஒரு பொம்பளை ஆகியப்பட்டவர்கள் அவர் விதவையானா நான் முத செல்லும் போது என் முன்னாடி வந்தா அது அவலட்சணம்.
சரி. ஆமா,
அவங்கள என்ன செய்ய போறோம்?
போட்டு அனுப்பிச்சுக்கிறாள்
60 வயசு கேள்வியை கொண்டு வந்து 20 வயசு வாலிபனுக்கு திருமணம் செய்ய.
கொண்டு வந்து ஆனா பொண்ணு இல்ல, பொண்ணு இல்லைங்க. 60 வயசு கேள்வி ஒண்ணு இருக்கு, கட்டிக்கிறியா? ஓ,
ஏதோ ஒண்ணு விடு. எனக்கு இப்ப வயசு 60, 20 வயசுல இருக்குதா பாரு.
ஒரு மாப்பிள்ளை வந்து 20 வயசுல
20 வயசுல
பொண்ணு வேணுமா?
நம்ம ஆட்சி அந்த மாதிரிங்க.
சரிங்க.
20 வயசு குமரியை கொண்டு வந்து 60 வயசு கேவனுக்கு திருமணம் செய்யணும்.
சரிதான் சரிதான்
60 வயசு கேவனை கொண்டு வந்து 20 வயசு குமரிக்கு திருமணம் செய்யணும்.
சரிதான்.
அது எல்லாம் ஒரு நாளையில நான் இந்த ஆட்சி புரிந்து வரும்போது நாரதனாகிய பட்டவன் ஓடி வந்தான்.
இருந்தாலும்
அந்த நாரதனை நான் அடிவாதனம் அடித்தேன்.
அடிக்க
அப்ப நாரதன் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான்.
என்ன கேள்வி?
என்ன கேட்டான் தெரியுமா? புத்தி இல்லா கந்தான் என்று, புத்தி இல்லா கந்தான் என்று உலகில் பேசுகின்றார், உலகில் பேசுகின்றார். அறிவு கட்ட கம்சான் என்று, இவன் அறிவு கட்ட கம்சான் என்று பேசுகின்றார். புத்தி இல்லா கம்சன் என்று பூவுலகிலே பேசுகின்றார்.
என்று பேசுகிறார்.
அருமை கட்ட கம்சன் என்று இந்த அனவரமாகவே உன்னை பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஐயா பேசுகிறார்.
அப்படி என்று உரைத்தான். என்ன நான் செய்யக்கூடிய ஆட்சியிலே என்ன தவறு நடந்தது
தவறு என்று கேட்டீர்.
ஏண்டா இப்ப கொஞ்ச நேரத்துக்குள்ள இங்க இருக்கிறவங்க பூரா பேருமே பரவாயில்ல, உக்கரஜான ஆண்டதை விட கம்சன் ஆளக்கூடிய ஆட்சி நல்லாவே இருக்குது அப்படின்னு இப்ப எல்லாம் அந்த ஆயா தாத்தா பாட்டி எல்லாமே எனக்கு தான் ஓட்டு போடுறாங்க.
ஆமா, பின்ன இருக்குது. ஆமா ஆமா.
அப்படி இருக்க தருவாயில நாரதனாகப்பட்டவன் புத்தியில கம்சன், அறிவு கட்ட கம்சன் அப்படி என்று நகர்வலமாக வரும் பொழுது அனைவருமாக வந்து, ஆமா பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படி என்று சொன்னான்.
பேசுகிறார்கள் மானிட மக்கள் அப்படின்னு
என்னடா பேசுகிறார் என்று கேட்டேன். இப்ப கம்ம ஜாதி என்பதை இருக்கக்கூடாது அப்படி என்று நீ சொன்னாய். உன் தங்கையாகப்பட்டவர்கள் இருவர்கள் இருக்கிறார்களே, திருமணம் ஆகாதவே கரமாக இருக்கிறார்கள்.
ரெண்டு பொண்ணு இருக்குதா, ஓ, 12 வருஷம் ஒரு மாமா கண்டா.
ஆமா,
அதான் 12 வருஷம் ஒரு வயசுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்காத இருக்குது அப்படின்னு பேசுறாங்க.
அப்படி என்று உன்னை அறிவு கட்ட கம்சன் என்று பேசுகிறார். அதனாலே தங்கை அழைத்து அவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். அதனாலே என் தங்கை ஆகியவற்றை தேவகி ரோகிணி ரோகிணி தேவகி அப்படி என்று சொல்ல முடியாது. தேவகி ரோகிணி இருந்தால் நான் அழைத்தேன் என்று அது
பூபதி தேவகி அழைக்க தேவகி தர்பார்.